ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க இன்றைக்கி ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். இன்றைக்கி ஆரோக்கியம் சார்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தினமும் ஒரு 4 பொருட்களை முக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த 4 பொருளை எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு நோயிலேருந்து கொஞ்சம் நம்மளை பாதுகாத்துக்கலாம். நிறைய நோய்களுக்கு இப்போ நம்ம ஆளாகிட்டு இருக்கோம். பொதுவாகவே நம்ம பெரியவங்க நமக்கு சொன்ன சில விஷயங்களை கடைபிடித்தாலே போதும். அந்த 4 விஷயம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம டெய்லியும் எடுத்துக்கிற உணவை வந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து சரியாக செரிக்கணும், சரியாக வெளியேறணும். இதை நம்ம உடல் வந்து சரியாக செய்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாலே நமக்கு நோய்கள் ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். கண்ணுக்கு தெரிஞ்சோ தெரியாமலே நிறைய நோய்கள் இப்போ வந்துட்டு இருக்கு. தெரியாம வளரும் சில நோய்கள், அப்படிப்பட்ட நோய்கள் இருந்து நம்ம வெளியே வரணும்னா முதல்ல நம்ம சுட தண்ணி தான் குடிக்கணும். சுட தண்ணி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. காலையில எழுந்ததும் நம்ம இந்த சுட தண்ணீரை எடுத்துக்கணும். அது ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக எடுத்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு குடிக்க வேண்டிய நீர் எல்லாமே சுடுநீராக குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. நம்ம உடலில் கொழுப்புகள் தங்க விடக்கூடாது. செரிமானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த சுடுநீர் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஐஸ் வாட்டர் ரொம்பவே ஆபத்தானது. இந்த மாதிரி பண்ணி பண்ணி பாருங்க. 1 வீக்லேயே உங்களுக்கு நல்ல பலன் தெரியும். சுடுதண்ணி குடிக்கிறதுனால எவ்வளோ ஒரு நம்மளுக்கு உடம்பு எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் மஞ்சள். இந்த மஞ்சள் வந்து பச்சையாக கிடைச்சா அதை அரைச்சி பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா மஞ்சள் கடையில் வாங்கி காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் கூட தண்ணீர் கொஞ்சமாக விட்டு சின்னதாக உருண்டையாக எடுத்துக்கோங்க. இது கூடவே மூணாவது பொருளாக நம்ம வேப்ப இலை சேர்க்கலாம். இந்த வேப்ப இலையை வந்து நம்ம எடுத்துக்கிறதுனால உடல் எடையும் குறையும், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளே இருக்கவே இருக்காது. வயிறு சரியில்லைன்னா, வயிற்றுல புண்ணு இருந்ததுன்னா வயிற்றுல வாயில நாற்றம் வரும். தினமும் ஏற்படக்கூடிய இந்த மாரி கிருமி தொந்தரவுகள்லேருந்து நம்ம வந்து வெளியில வரணும் அப்படின்னா இந்த வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த உருண்டை கொழுந்து வேப்பிலையாக எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, அது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி கலந்துக்கோங்க. வெந்நீர் கொஞ்சமாக வெந்நீர் விட்டு அதை நல்லா குட்டியாக ஒரு உருண்டை பிடிச்சி அதை வெறும் வயிற்றில் காலையில் எடுத்துக்கோங்க. குழந்தைங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. வயிற்றில் பூச்சி பிரச்சனைகள்லாம் இருந்தாக்கா முக்கால்வாசி பிரச்சனை சரியாயிடும். அடுத்து நாலாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. 10 மிளகு இருந்தால் பகைவர் வீட்டில் உள்ளலாம் அப்படின்ற பழமொழி இருக்கு. ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எப்பவுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் மிளகு கொஞ்சம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஹோட்டலில் அவுட் சைட் ஃபுட்டு அது இதுன்னு சாப்பிடுவோம். சிலருக்கு ஒத்துக்காது, ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க 10 மிளகு எடுத்து கடிச்சு சாப்பிடுங்க. அல்சர் இருக்கிறவங்க மிளகு சாப்பிட்டு உடனே சுட தண்ணீர் குடிச்சிடுங்க. உங்களுக்கு இந்த அவுட் சைட் ஃபுட்டுனால ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த மிளகு சாப்பிடும்போது இந்த மாதிரி பிரச்சனையே வரவே வராது. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த 4 விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.